ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இந்த டாஸ்க் பஸ்ஸர் அடித்து அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் இவங்க டாஸ்க் ஆடாமல் ஜாக்லின் வந்து ரூல்ஸு இப்போ தான் எடுத்துகிட்டு வராங்க. ஏம்மா என்னம்மா உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையாம்மா கேர்ள்ஸுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த சைடு கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் ஒரு பரபரப்பாகி போச்சு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றின முழு வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். பட் இப்போ வந்து அந்த இஷ்யூ லைட்டாக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன இஷ்யூ அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், லைக்கும் பண்ண மாட்டீங்க, ஸோ பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் திடீர்னு பரபரப்பாயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாச்சனா அவர்களுடைய வாளை எடுத்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ பிக் பாஸ் வந்து டாஸ்க் ஆரம்பித்து கெஸ் the time அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். டைம் வந்து நீங்கள் கெஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதை எங்கே போய் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு கேமரா முன்னாடியும் வந்து ராஜகுரு ராஜா மாதாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமை கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறது டாஸ்க் போயிட்டுருக்கு. ஆரம்பிச்சிட்டாங்க, பஸ்ஸர் அடிச்சாச்சு. முப்பது நிமிஷம் ஆச்சு பஸ்ஸர் அடித்து, இன்னும் எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாகி கிளம்பல. இவன் வந்து ட்ரெஸ் இருக்கிறவனும் வந்து கிளம்பி இன்னும் ரெடி ஆகலை. எல்லாம் ட்ரெஸ் வந்துட்டு இருக்காங்க, பாதி பாதியாக வந்து போட்டு நின்றுட்டு இருக்கானுங்க. எவனுமே டாஸ்கில் வந்து பங்கெடுத்துக்கல. ஒரு பக்கம் என்னடான்னா இன்னும் முத்துக்குமாரன் தான் சமைச்சிட்டு இருக்கான். விஷால் வந்து உள்ளே ஏ ஏறணும், ஏறலை, அவன் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கான். அதுக்கடுத்து ஐயோ சொல்லிட்டு உள்ளே வரான் பதறி போய். மஞ்சரி வந்து நிறுத்தி, என்ன விஷால் நீ இன்னும் போலையான்றாங்க. இல்லைங்க நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்றான். டேய் டாஸ்க் ஆரம்பிச்சிச்சுன்னா நீ தான் சமையல்காரன், இவன் எதுக்குடா இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் அது கரெக்டு தான், பட் டாஸ்க் முன்னாடி தான் அவன் இருந்தான் அப்படின்ற மாதிரி அவன் மழுப்பிட்டு இருக்கான் ஒரு பக்கம். நான் வந்து கண்டிப்பாக உள்ளே போயிடுறேன், இப்போ நான் வந்து உள்ளே போக போகிறேன் அப்படின்னோடனே டாஸ்க் பஸ்ஸர் அடிச்சாச்சுல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அடிச்சாச்சு அப்படின்றாங்க. இப்போ மட்டும் டாஸ்க் பஸ்ஸர் அடிச்சாச்சு. சாச்சனாவுடைய கத்தி காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் பஸ்ஸர் அடித்து என்ன அதுக்குள்ளேயும் நீங்கள் பண்ணுறீங்க, அரியானையில் அவங்க உட்காந்தா மட்டும்தான் நீங்கள் வந்து கேசணும், அது எப்படி முதல்ல நீங்கள் பண்ணுறீங்கன்றாங்க. அதாவது அவங்களுக்கு தேவையான மாதிரி உருட்டிக்கிறாங்க. முதல் என்ன சொன்னானுங்க விஷாலுக்கு, டாஸ்க் பஸ்ஸர் அடிச்சிருச்சு நீங்கள் தான் சமைக்கணும்னாங்க. அப்போ அப்படி சொன்னவங்க டாஸ்க் பஸ்ஸர் அடிச்சிருச்சு வாழை யாராலும் எடுத்துக்கலாம்ல, சாச்சனா போய் கத்திட்டு இருக்கு அங்கிட்டு போய் எல்லா பாய்ஸ் டீம்லையும் போய், என்ன நீங்கள் டாஸ்க் ஆரம்பிச்சு இன்னும் இதாகலை, இன்னும் உட்காரவே இல்லை, எல்லாரும் ரெடி ஆகிட்டு தான் இருக்கும், அதுக்குள்ளேயும் நீங்கள் எப்படி வாழை எடுப்பீங்க? அதெல்லாம் கிடையாது. ராயன் சொல்கிறான் டாஸ்க் பஸ்ஸர் அடிச்சாச்சு, அதோட கணக்கு, நாங்கள் கேம் ஆரம்பிச்சிட்டோம், நீங்கள் ஏன் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க இன்னும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் பஞ்சாயத்தாக போயிட்டு இருக்கு. நான் இனிமேல் பாருங்கள் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஓவராக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சாச்சனா, பவித்ரா மற்றும் மஞ்சரி எல்லாம் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து விளாடாதீங்க, நான் பஸ்ஸர் அடித்து இன்னும் இதாவது அதாவதுன்ட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், பஸ்ஸர் அடிச்சிட்டாங்கல்ல, ஸோ அப்போ டாஸ்க் ஆரம்பிச்சு தானே அர்த்தம். அப்போ டாஸ்க்குள்ளே தான் இருக்கணும். அதுக்குள்ளேயே நீங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் பக்கம் போயிட்டு இருக்காங்க, ரூல்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டாஸ்க் விளாட மாட்டுறாங்க. டேய் காலைல எந்திரிச்சதே லேட்ரா, நீங்கள் எந்திரிச்சு உடனே கிளம்ப மாட்டீங்களா? பிக் பாஸ் வந்து உங்களை டியூன் பண்ணிட்டே இருக்காரா. கிளம்பி ரெடியாக இருந்தாலும் டாஸ்க் பஸ் அடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் வந்து டாஸ்க்குள்ளே வந்து நீங்கள் உள்ளே போகாமல் வெளியே நின்றுட்டு நான் வந்து உள்ளே போக மாட்டேன் உள்ளே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு ஆ மொதல் வந்து ரூல்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஜாக்லின் வந்து இந்த வாரம் உள்ளே வரும் பொழுது ராஜா எப்படி தண்டனை கேட்டு வருவார், இப்போ ராஜா வந்து அருணா இருக்காருன்னா உள்ளே வரும் பொழுது பெர்மிஷன் கேட்கணும், இல்லை அவர் டாஸ்க் பண்ணிட்டு இருப்பார் ராஜா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
டே அதெல்லாம் எப்பயோ நீங்கள் மீறிட்டீங்கடா. நைட் அப்போ மீறிட்டா இருக்கீங்க. லைட் ஆஃப் பண்ண பிறகு அத்தனை பாய்ஸும் கிச்சனில் தான் இருக்காங்க. அது ரூல் பிரேக் உங்களுக்கு தெரியலையா? எவ்வளோ ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ணிட்டு இருக்கீங்க. நேற்று ரூல்ஸ் பிரேக் பண்ணதுக்கு தண்டனை யாருமே அனுபவிக்கல. இப்போ தர்ஷிகா மட்டும்தான் ஏதோ டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. மற்றபடி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை அனுபவிக்கல. நேற்று கிட்டத்தட்ட மூணு பேர் கிட்ட ரூல்ஸ் பிரேக் பண்ணாங்க. நேற்று நைட் ரூல் பிரேக் பண்ணது என்னாச்சுங்கிறது தெரியல. அதுக்குள்ளேயும் வந்துட்டாங்க. தண்ணி குடிக்க வரும்போது பெர்மிஷன் கேட்கணுமா, டாஸ்க் பண்ணணுமா, அது யாராக இருந்தாலும் பண்ண பண்ண சொல்லுங்கள், அது ராஜாவாக இருந்தாலும் பண்ண சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஸ்கூல் டாஸ்க் வரைக்கும் போயிட்டாங்க. ஸ்கூல் டாஸ்க்லாம் அப்படி தான் நடந்துச்சு. நான் பெர்மிஷன் கேட்டு தான் போகணும். இப்பயும் பெர்மிஷன் கேட்டு தான் போகிறாங்க அப்படின்னு மஞ்சரி சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஜாக்லின் சொல்கிறத புரிஞ்சிக்க முடியல, ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஜாக்லின் சொன்னது கரெக்ட் பாயிண்ட் தான். இந்த டாஸ்க் வந்து வெளியே இருந்தாலும் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க பேசி தான் ஆகணும். கரெக்டாக? ஆ அவங்க பண்ணுற கேரக்டருக்கு ஆண்கள் பெண்கள் தான் அவங்க அணி. அதுக்கடுத்துக்குள்ளே அதுக்குள்ளே தான் டாஸ்க். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்கள் பெண்கள் அணி, அதுக்குள்ளே தான் டாஸ்க்கு. ஸோ ஆண்கள் பெண்களுடைய ரூல்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை தான் ஃபாலோ பண்ணணும். ஆனால் இங்கே டாஸ்க் வந்து நடந்துகிட்டு இருக்கு, போயிட்டுருக்காங்க, முன்னேறி போயிட்டுருக்காங்க. அப்படிங்கிறப்ப இப்போ அந்த இஷ்யூ போக வேணாம். நீங்கள் வந்து டாஸ்க்கை முடிச்சுட்டு கூட நீங்கள் பேசுங்க. அடுத்து இந்த மாதிரி டாஸ்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதை பண்ணணுமா, இல்லை அது பண்ணி பண்ணப்போ பண்ண வேண்டாமா அப்படின்ற மாதிரி தெளிவாக கேட்டுக்கோங்க. ஏன்னா திடீர்னு வந்துட்டு இப்போ ரூல்ஸ் பிரேக் பண்ணுறேன்றீங்க, டாஸ்க் பண்ணலான்றீங்க, டாஸ்க் பண்ணவே மாட்டாங்கன்றீங்க, அப்புறம் டாஸ்க் எதுக்கு கொடுக்குறாங்கன்ற கேள்வி எழுப்புவீங்க. எனக்கு அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ ஒரு டாஸ்க் உங்களுக்கு கொடுத்துருக்குல்ல, அதை நீங்கள் ஒழுங்காக பண்ணணும்ல. அதுக்கடுத்து இந்த தண்ணி டாஸ்க்கு, தண்ணிக்குள்ளே போகிறது, கோடை தாண்டுறது, அதெல்லாம் அப்புறம் யோசிங்க. முதல்ல இந்த டாஸ்க்கை ஃப்ரூட்ஃபுல்லாக பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. இவங்க எவனும் கேட்குற மாதிரி தெரியல. கோவம் மட்டும் வந்துடுது. கேர்ள்ஸுக்கு பயங்கர ஈகோ, அழுதுடுறாங்க, ஸ்போர்ட்டிவ் எடுத்துக்க தெரில, ஒரு டாஸ்க்கும் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப ஒன்றுமே பண்ண முடியாது அந்த சீசன். உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திக்கும். Good bye.